NextGen ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9 முதல் இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிரன் ரொம்ப அவசியம். சுக்கிரன் தான் பணம், பொருள், செல்வாக்கு, ஆடம்பரம், பகட்டானதொரு வாழ்க்கை, நல்லதொரு மனைவி, மக்கள் அப்படிங்கிற ஒரு சுகபோகத்தை அனுபவிக்க செய்கிறவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கையோட சுகமே இருக்கும். இடம், வீடு, பூமி, அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள், தொழில் மற்றும் முன்னேற்றம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையோட அனுபவம், இனிமை எல்லாத்தையுமே, கலை, ஆர்வம், அதே போல் ரசிப்புத்தன்மை எல்லாமே சுக்கிரனை பொறுத்து தான் அமையும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல மனைவி அப்படிங்கிறத, ஒரு அழகான அன்பான மனைவி அப்படிங்கிறதே அமையும். சுக்கிரன் அப்படிங்கிறது இனிப்புக்கு சொந்தக்காரர், இனிமையை விரும்பக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கலைகளுக்கும் சொந்தக்காரர், அனைத்தையும் அனுபவம் செய்யக்கூடியவரே அவர்தான். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு வாழ்க்கை, நல்ல சிறப்பாக ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு பணம் புகழோடு வாழணும் அப்படின்னா சுக்கிரன் அவசியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் பெயர்ச்சி ஆகி அக்டோபர் 9ஆம் தேதி வரை பெயர்ச்சி ஆகி இருக்க போகிறார். அப்போ இந்த பெயர்ச்சி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக இப்போ பார்ப்போம். மேசராசி, காலபுருஷனின் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேசராசி தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மேசராசி தாங்க. செவ்வாய் பகவானோட ஆதிக்கம், முருகன் அப்படிங்கிறவர் கூடவே இருக்கிறது மாதிரி தான். முருகபெருமான் கூடவே இருக்கிறார். அதுவும் தைரியம், தன்னம்பிக்கையோடு இருக்கிறார். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தி தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்த்தோம்னா மேசராசியை பொறுத்த வகையில் கடந்த காலத்தில் அவங்களோட அனுபவம்லாம் எப்படி இருக்குன்னா, தொழில் விரயம் அப்படிங்கிறத ரொம்ப சந்தித்தவங்க மேசராசி அன்பர்கள். அதே போல் வீண் விரய செலவுகள் எக்கச்சக்கமாக நடத்திட்டீங்க. காரணம் என்னன்னா செவ்வாய் சனியோட பார்வை என்ன நடந்து போச்சு அப்படின்னா, வேலையில் ஒரு நிம்மதியே இல்லை, வேலையில் ஒரு நிம்மதியே இல்லை, வேலையில் ஒரே பிரச்சனை, வேலையை விட்டு போயிடலாமா அப்படிங்கிற மன உளைச்சல், அது மட்டும் இல்லாமல் ஒரு நெருக்கடி, இதையும் தாண்டி பார்த்தோன்னா கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, அவமானம், கடன், ஆமாம், எதிரிகளோட தொந்தரவு அப்படின்னு பல்வேறு சங்கடங்களை சந்திச்சாச்சு. மருத்துவமனை செலவு, தேவையில்லாத வீண் விரய செலவுகளை நிறைய செஞ்சாச்சு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் மேசராசிக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா இவை அனைத்தும் நடந்திருக்கும், நடக்காமல் இருக்காது. ஏன் சொல்கிறோம்னா நிறைய மேசராசி அன்பர்களோட ஜாதகத்தை நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் இது நாள் வரை 4ஆம் இடத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஆட்சி 5ஆம் இடத்துல போய் அற்புதமாக அமரப்போகிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட வீடு ஆழ்மனம் சார்ந்த விஷயத்தில் அமரப்போகிறார். காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏழுக்குடையவன் 2 ஏழுக்குடையவன் 5ஆம் இடத்தில் அமர்றதுனால ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. முதல் விஷயம், அரசு வேலைக்கு எதுவும் முயற்சி பண்ணுறீங்களா? நீங்களோ உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த உங்கள் மனைவி அல்லது நீங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் முயற்சி செய்கிறாங்களா? செய்ய சொல்லுங்கள். அரசு வேலை கிடைக்கிறதுக்கு அற்புதமான வாய்ப்பு அமையுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக அமையுது. வருமானத்திற்கான அனைத்து விஷயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது இந்த சுக்கிர பகவானால். என்ன காரணம் அப்படின்னா, சுக்கிர பகவான் அங்கேருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை அவர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பு தண்ணி தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அமைப்பை கொடுக்குது. திருமணம் முயற்சி எடுக்கிறீங்களா? காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம். காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலகட்டம். திருமண வரன் பார்த்தீங்கன்னா உடனே அமையும் திருமணம். எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு பையன் அமைகிறது சிறப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது விஷயம், வேலை, தொழில், வருமானத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் மாறக்கூடிய காலகட்டம். அதே போல் இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி பண்ணுறேன், முதல் திருமணம் முடிஞ்சு இப்போ இரண்டாவது திருமணம் வரன் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதற்கான அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். இந்த காலகட்டத்தில் நல்ல தசாபுத்தி அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சு அப்படின்னா உறுதியாக நடக்கும். சுக்கிர பகவான் உங்களுக்கு 2-3 விஷயத்தை இந்த காலகட்டத்தில் உறுதிப்படுத்துகிறார். ஒன்று, வேலை, தொழில், வருமானம். அடுத்து திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, மகிழ்ச்சி, ஆனந்தம். அடுத்து தனலாபம், எதிர்பார்த்த விஷயங்களை எதிர்பார்த்த மாதிரி எதிர்பாராத தனலாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இவை அனைத்தும் சுக்கிர பகவான் நடக்கக்கூடிய அற்புதங்களாக இருக்குது இந்த மாதத்தில். அக்டோபர் 9 வரை இப்படி ஒரு சிறப்பு மேசராசிக்கு இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.